இப்போது சோசியல் மீடியாக்களில் சில விஜய் ரசிகர்கள் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, கரூர் சம்பவம் நடந்த அன்றைய இரவு உன் பொது வாழ்க்கை முடிந்தது என்று வன்மத்தோடு வந்து வருத்தம் தெரிவித்த Rajini யை விட உனக்கென்ன உனக்கென்னன்னு பாட்டு பாடிட்டு உனக்கு ஒன்றுனா நான் வருவேன்னு இன்டர்வியூவில் பேசின அஜித் பெரிய மனுஷனாக தெரிகிறாப்ல அப்படின்னு சில விஜய் ரசிகர்கள் போஸ்ட் போடுறதை பார்க்க முடியுது. தலைவருக்கு பல வருஷ அரசியல் எதிரிகள் மேலேயே வன்மம் கிடையாது. தலைவரை என்னென்னமோ பேசின விமர்சித்தவங்களையே தலைவர் வந்து சந்தித்து நல்லா இருக்கணும்னு வாழ்த்துறாங்க. விஜய் வந்து தலைவர் பார்த்து வளர்ந்த பையன், அதை வந்து தலைவரே சொல்லியிருக்காங்க. விஜய் மேலே எதுக்கு தலைவருக்கு வன்மம் வரப்போகுது? அவங்க ரசிகர்கள் தான் சோசியல் மீடியாக்களில் ஒன்றும் தெரியாமல் அதை இதையும் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் தலைவர் வந்து அவருடைய ரசிகர்கள்ட்டையுமே சொல்கிற விஷயம், ரசிகர்கள் யாரும் வீணாக சண்டை போடாதீங்க, இது தேவையில்லாத விஷயம், உங்கள் குடும்பத்தை பாருங்க அப்படின்னு தான் தலைவர் சொல்கிறாங்க. ஆனால் தலைவர் வந்து வன்மத்தை வச்சு வருத்தம் தெரிவித்தாராம். தலைவர் வந்து அங்கே இறந்து போனவங்களுக்கு தான் இரங்கல் தெரிவித்தாங்க, அங்கே பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருந்தாங்க. விஜய் மேலே தப்பு அப்படின்னு சொன்னாங்களா, அல்லது அரசாங்கத்து மேலே தப்பு அப்படின்னு சொன்னாங்களா? ஒரு இரங்கல் தெரிவித்ததுக்கே இவனுங்க வந்து இந்த அளவுக்கு கதறிட்டு கிடக்குறானுங்க. அது மட்டும் இல்லாமல் அஜித் வந்து உனக்கு ஒன்றுன்னா நான் வருவேன்னு இன்டர்வியூவில் பேசினாராம். அஜித் எப்படா அப்படி பேசினார்? அஜித் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் விஜய்க்கு எதிராக எதுவும் பேசலை, விஜய்க்கு நான் எப்போதுமே நல்லது தான் நினச்சிருக்கேன், வாழ்த்தியிருக்கேன் அப்படின்னு அஜித் பேசியிருந்தார். ஆமாம், அவர் பேசின இன்டர்வியூ தான் எல்லாருமே பார்த்தாங்களே. இல்லை, அவர் வந்து இந்த துயர சம்பவத்தில் எல்லாருக்குமே பொறுப்பு இருக்குது, எனக்கும் பொறுப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். ஒரு நபரை மட்டுமே குற்றம் சாட்ட முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ எல்லாரையும் சேர்த்து தான் அவர் சொல்கிறாரு, எல்லாருக்கும் பொறுப்பு இருக்குது அப்படின்னு. அதில் விஜய் மட்டும் அவர் ஒன்றும் சாடலை, அதை தான் இப்போவும் சொல்லியிருக்காரு. அதுக்காக விஜய்க்கு ஒன்றுனா நான் வருவேன் அப்படின்னு அஜித் எங்கே சொன்னார்? சோசியல் மீடியாக்களில் இந்த மாதிரி இல்லாததையும் பொல்லாததையும் திரிச்சு சொல்கிறது தான் விஜய் ரசிகர்களுக்கு வேலையே. தலைவரும் விஜயை பற்றி எதுவும் பேசலை, அந்த இறந்து போனவங்களுக்கு தான் இரங்கல் தெரிவித்தாங்க. அதுக்கு வந்து விஜயோட அரசியல் வாழ்க்கை முடிஞ்சுது இன்னைக்கு ராத்திரியோட அப்படின்னு சொல்லி வன்மத்தோட தலைவர் வந்து வருத்தம் தெரிவித்தாராம். அதே போல் அஜித் வந்து உனக்கு ஒன்றுனா நான் வருவேன்னு சொன்னாராம். இது எப்போ நடந்தது? சும்மா சோசியல் மீடியாவில் தானே எழுதுகிறோம் அப்படின்னு வாய்க்கு வந்ததை எழுதி விட வேண்டியது. யார் என்ன சொன்னாங்க அப்படின்னு தெரிஞ்சாலும் கூட அதை அவங்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றி எழுதுறது, இதுதான் விஜய் ரசிகர்கள் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் கேட்டால் வேறவங்க தான் வன்மத்தை கேட்குறாங்களாம். இவனுங்க தான் வாழ்க்கை பூரா வன்மமாகவே வாழ்கிறானுங்க. ஆனால் அரசியலுக்கு வந்தும் கூட இவனுங்க இப்படி பேசிகிட்டு இருக்கிறது தான் நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. இவனுங்களுக்கு கொஞ்சம் கூட மண்டையில் அறிவு இல்லை அப்படின்னு நல்லாவே தெரியுது. அரசியலுக்கு வந்த பிறகு எல்லாரையும் அரவணைச்சு போகணும். ஆனால் இவனுங்க அதுக்கப்புறம் தான் எச்சா போட்டு எல்லாரையும் கடிச்சிட்டு இருக்கானுங்க. இவனுங்களுக்கு யார் ஓட்டு போடுவாங்க? அது தெரிஞ்சால் இவனுங்க ஏன் தற்குறியாக இருக்க போகிறானுங்க?